Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நம்ம செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, எல்லா விஷயங்களையும் நமது ராசிக்காக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போதான் புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. உங்களுடைய ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதரவு ஏற்கனவே தந்து கொண்டிருப்பவர்களுக்கும் தரப்போக கூடிய புதிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை அட்வான்ஸாக தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் இருக்குங்கிறத தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டுமே ஸ்பெஷலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க. இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் 13ஆம் தேதி 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஐப்பசி மாதம் 27ஆம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினம் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் கந்த சஷ்டி விழா ஆரம்பம். முருகன் கோயில் சிவன் கோயில்களில் அந்த கந்த சஷ்டி விழா ஆரம்ப நிகழ்ச்சி நடக்கும். அதில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு வாரம் நடக்குங்க அமாவாசை தினம் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசியிலேயே செவ்வாய், சந்திரன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 12ஆம் இடத்துல கேது சுக்கிரன் சேர்க்கையும், 2ஆம் இடத்துல புதன் பகவானும் இருக்கிறார்கள். மேலும் 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நாள் முழுவதும் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆனந்தம் அதிகமாக கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் சிறப்பான நன்மைகள் காத்திருக்குங்க. குறிப்பாக உங்களது குடும்பத்துக்கு நன்மைகள் அதிகங்க. உங்க வீட்டுக்கு என்ன தேவையோ உங்க வீட்டு தேவைகள் எல்லாமே பெரும்பாலும் பூர்த்தியாகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரும். குறிப்பாக ஆரோக்கியம் வேற லெவலில் உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகுங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கி ஆரோக்கியம் சிறப்பாக முன்னேற்றம் பெறுவதை நீங்கள் இன்றைய தினம் காண முடியும். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். ஏதாவது பூமி வாங்கணும், இடம் வாங்கணும் அப்படின்ட்டு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அசையா சொத்துக்கள் வாங்குறதுக்காக நீங்க நிறைய பிளான் பண்ணி பண்ணலாம். நீங்கள் போட்ட திட்டங்கள் பெரும்பாலானவை வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அசையா சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறது மூலமாக குடும்பத்துல மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. குடும்பத்தோடு சேர்ந்து கலந்துக்குவீங்க. அதன் மூலமாக சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. தொழிலில் வியாபாரிகளுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி காத்திருக்குங்க. வியாபாரம் மூலமாக கிடைக்கக்கூடிய தன லாபம் அதிகரிக்கிறதுனால பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும். இன்றைய தினம் தொழில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எனவே நிறைய விஷயங்களை தொழிலுக்காக நீங்கள் புது புதிய முயற்சிகளை நிறைய மேற்கொள்ளலாம்.
அதன் மூலமாக உங்களது தொழில் வாழ்க்கை வேற லெவல்ல சந்தோஷத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. உங்களுக்கு அந்தஸ்து கூடுங்க. சொசைட்டில, சமுதாயத்துல அந்தஸ்து மிகப்பெரிய அளவில் கூடக்கூடிய, புகழ் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய புது விஷயங்களை ட்ரை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நல்ல ஒரு கெத்து காட்ட முடியுங்க. புகழ் கூடக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக உருவாக்கி கொள்ள முடியும். அற்புதமான ஒரு நாள். நீங்கள் அற்புதமான ஒரு வளர்ச்சியை நோக்கி இன்றைய தினம் ஒரு அடியெடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. உங்கள் வளர்ச்சி அபாரமாக இன்றைய தினம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். சிறந்த ஒரு நாள். இன்றைய தினம் மனதில் தன்னம்பிக்கை, தைரியம், ஊக்கம் எல்லாமே நிறைந்த ஒரு நாளாக அமைங்க. குடும்பத்தின் மூலமாக அது நடக்கும். குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு வெவ்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. உங்களுக்கு ஏதாவது பூர்வீக சொத்துக்கள் இருக்குது அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள், பிரச்சனைகள் எல்லாமே பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்வு பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகிறது. அதனால உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. சொசைட்டியில் வேற லெவலில் கெத்து காட்ட முடியும் இன்றைய தினம். நிர்வாகம், அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம், நிர்வாகம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை லாவகமாக சிறப்பாக பயன்படுத்தி கொண்டால் உங்களுக்கு இன்னும் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. அலுவலக பணியில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. உயர் அதிகாரிகள் மூலமாக சில முக்கியமான பெனிஃபிட்ஸை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் கவர்ந்த மனதை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில சர்ப்ரைஸான ஒரு நாளாக காதல் வாழ்க்கை அமைங்க. எதிர்பாராத வகையில் திடீர்னு சில ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும். எனவே மகிழ்ச்சியான ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். பண வரவுகள் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீண்ட காலமாக நிதி நெருக்கடியோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இப்பொழுது பண வரவுகள் கை கிடைக்கிறதுனால அதிகமான மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்குங்க. சகோதர சகோதரிகள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு தரதுனால மனசு ஃபுல்லா திருப்தியா இன்னைக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினம் நல்ல ஒரு ஊக்கம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு என்கரேஜ் பண்றதுக்கு உங்களுடைய சகோதர சகோதரிகளின் ஆதரவு ஒரு காரணமாக அமையலாம். எனவே பணப்பிரச்சனைகள், பெரும்பாலான பிரச்சனைகள் நீங்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்று தினம். இன்றைய தினம் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு வெவ்வேறு சோர்ஸ்லேருந்து பண வரவுகள் கைக்கு கிடைக்குங்க. அதனால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல சிக்கல்களை தீர்ப்பதற்கு அது உதவிகரமாக அமையும். உங்களது சொந்த பந்தங்கள் முதற்கொண்டு நண்பர்கள் முதற்கொண்டு எதிர்பாராத சில அன்பளிப்புகள், பரிசுகள் கூட இன்னைக்கு வரலாம். அதனால உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் எதிர்ப்புகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதை சமாளிக்கணும் அப்படின்னா எந்த எதிர்ப்பையும் நீங்கள் சமாளிக்க தைரியமாக இன்றைய தினம் மன அமைதியாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. நீங்கள் அமைதியாக தைரியமாக இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனை வந்தாலும் ஈஸியாக சமாளிக்க முடியும் உங்களால். கூர்மையான லிசனிங் ஸ்கில் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்குங்க. கவனிக்கும் திறன் இருக்கு. அது உங்களுடைய செயல்பாடுகளுக்கு மற்றவர்களுடைய நீங்கள் சிறப்பாக ஒரு ஸ்டெப் முன்னாடி போகிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருங்கிறதுனால உங்களுடைய கூர்மையான கவனிக்கும் திறனை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நல்ல சுவையான டின்னருடன் நல்ல ஒரு நிம்மதியான தூக்கத்துடன் இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. நல்ல ஒரு அந்யோன்யம் தம்பதியரிடையே ஏற்படுங்க. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்யோன்யம், புரிதல், ஒற்றுமை அதிகரிக்கும். நல்ல ஒரு பாண்டிங் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு குடும்ப வாழ்க்கை காத்திருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை மிகுந்த நாள்ங்க இன்றைய தினம். சந்தோஷம் மிகுந்த நாள். இன்றைய தினம் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குங்க. ஆரோக்கியமான புகழ்மிக்க சமூக அந்தஸ்து உயரக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஊக்கம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. அனைத்து விதமான நன்மைகளும் காத்திருக்குங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினம் தினம் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஒயிட் கலர், இன்னொன்று சில்வர் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 3, மூன்றாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வில்லங்கங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கிறனால மன நிம்மதி பெறுவாங்க. சொத்து பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தோடைய ஆதரவு, குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருடைய ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை தருங்க. நல்ல ஊக்கத்தை ஏற்படுத்தி தரும். நல்ல ஒரு மதிப்பான நல்ல ஒரு ஊக்கமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாள். சொத்து பிரச்சனைகள் தீரும், ஆதரவு பெருகும். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் வெளிவட்டாரத்தில் உங்களுக்கு செல்வாக்கான கெத்தான புகழ் மிக்க ஒரு நாளாக அமையுங்க. புதிய புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக அட்மினிஸ்ட்ரேஷன், நிர்வாகம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல புதிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் யாரெல்லாம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நல்ல ஆதரவு உங்களுக்கு அலுவலக பணியில் கிடைக்குங்க. நீங்கள் எந்த பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய மன ஆற்றலை இன்றைய தினம் பெறுவீங்க. அதற்கு அமைதியையும் நல்ல ஒரு நிதானத்தையும் நீங்கள் கடைபிடித்து இன்றைய தினம் காரியங்கள் நீங்கள் அணுக வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் பொறுமையாக நிதானமாக மன அமைதியோடு நீங்கள் செயல்படும் போது வெற்றிகள் அதிகமாக கிடைக்குங்க. உங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் ஆதரவும் உங்களுக்கு அதிகமாக மன திருப்தியை கொண்டு வந்து தரும். இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். மனதில் ஒரு தன்னம்பிக்கை ஊக்கம் பிறக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. ஆதாயம் மிகுந்த நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.